Praise the Lord. சிலர் பார்த்தீங்கன்னா சண்டை வர்றதை பற்றி ஒருத்தரை பற்றி ஒருத்தர்கிட்ட சொல்லி சொல்லி கோள் சொல்லிகிட்டே இருப்பாங்க. அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது சண்டை என்ன ஆகுன்னா தொடர்ந்து போய்க்கொண்டே இருக்கும். அதனால் கோள் சொல்லாதவங்க இல்லாத இருந்தால் தான் அந்த சண்டை ஒரு முடிவுக்கு வரும்னு கர்த்தர் சொல்கிறார். அதனால் அது கோள்காரனுடைய வார்த்தை எப்படி இருக்குன்னா, கோள் சொல்கிறவங்களோட வார்த்தை ஒரு விளையாட்டு போல் இருக்கும். ஆனால் அது என்ன பண்ணுன்னா உள்ளத்துக்குள்ளே போய் தைக்குமா. அதனால் கோள் சொல்லாதபடி ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒருத்தர் வார்த்தையை ஒருத்தர்கிட்ட கொண்டு போய் அதை பற்றி ஒரு விளையாட்டாக பேசி திரிஞ்சு கொண்டு இருக்கக்கூடாதுன்னு கர்த்தர் சொல்கிறார். அதனால் இந்த வார்த்தையின்படியாய் நாம் ஜெபிப்போம். கர்த்தராகிய தேவன் நீதிமொழிகள் இருபத்தாறாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தின் மூலமாய் சொன்னபடியாய் சண்டையை பெருத்து விடாதபடிக்கு சண்டை வரும்பொழுது அதை சமர்த்தனாய் இருந்து சாதுரியமாய் இருந்து அந்த சண்டை அமர பண்ண வேண்டும் ஒழிய கோள் சொல்லி சொல்லி விளையாட்டாய் பேசி பேசி அதை அதிகரிக்க பண்ணாதபடிக்கு அது முடிவுக்கு வராதபடிக்கு யாரும் கோள் சொல்கிற புக்தியாக இருக்கக்கூடாது என்றவரே இதை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொருவரும் அத்தகைய பிள்ளைகளாய் இல்லாதபடிக்கு சமர்த்தனாய் இருந்து சமாதானம் பண்ணுகிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். தேவ ஆவியானவர் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. கோள் சொல்கிற வாய் இயேசுவின் நாமத்தில் அடைக்கப்பட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஏசப்பா நன்றி செலுத்துகிறேன். தேவன் தாமே பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.